நம்ம ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போது நல்ல விஷயம் தான் நமக்கு காது வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம அந்த ஒரு எண்ணத்தில் தான் எந்திரிப்போம். பட் இன்றைக்கி எனக்கு ஒரு விஷயம் நல்லதாக இருந்தாலும் நான் எந்திரிக்கும் போது கேட்ட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அது சந்தோஷத்தை கொடுக்குற விஷயமா இல்லை. எங்கள் அப்பா இறந்துட்டார் அப்படின்னு நான் கேட்டப்போ கூட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே இறந்துட்டார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் இருந்துச்சு. பெரிய பாதிப்பு இல்லை எனக்கு. ஆனால் VIJAYAKANTH அவர்கள் இறந்துட்டார் அப்படின்னு காதுக்கு நியூஸ் வந்தோடனே எனக்கு அது ரொம்ப பெரிய பாதிப்பாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் இறக்கும்போது தான் அவனுடைய உண்மையான வாழ்க்கையே என்ன அப்படின்றது தெரியும். எங்கள் அப்பா இறந்தப்போ எனக்கு பெருசாக ஃபீல் ஆகலைன்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. இவர் இறந்துட்டார்னு கேட்கும்போது எனக்கு ஏன் கஷ்டமாக இருக்குன்னா, இவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அது எல்லாருமே பார்த்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய தலைவராக வரக்கூடிய தகுதின்னு சொல்கிறதுல விட தலைவர் தான் அவர். தேமுதிமுகவோட கட்சி தலைவர். இது எல்லாத்துக்கும் மேலே அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அப்படி தான் வந்து நான் இத்தனை வருஷமாக பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு மனுஷனை பற்றி எங்கேயாவது எப்பயாவது யாராவது ஒரு குறை சொல்லுவாங்க. இவர் இப்படி, இவர் அப்படி பண்ணிட்டாரு, இவர் இந்த மாதிரி செஞ்சிட்டாரு, இவரால் ஒருத்தனோட வாழ்க்கை நாசமாக போச்சு, இவரால் ஒருத்தருடைய குடும்பமே நாசமாக போச்சு அப்படின்னு யாரையாவது ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே VIJAYAKANTH பற்றி சொன்னதும் கிடையாது. சுட்டி காமிச்சு இவரால் தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே கொடுக்காத ஒரு நபர் அப்படின்னா அது VIJAYAKANTH தான். அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு விஷயம் கோபம். அந்த கோபம் எங்கே இருக்கோ அங்கே தான் குணமும் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. அது நிறையா பேர் வந்து புரிஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்ததில் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோபத்தை வந்து இந்த வேசி ஊடகங்கள் இருக்காங்க பாருங்கள், மீடியாஸ். ஸோ அவங்க அவரை வந்து தப்பாக சித்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை நிறையா ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஏன்னா நம்ம VIJAYAKANTH அவர்களை வந்து கேப்டன்னு நம்ம அழைச்ச காலம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையிலேருந்து அவர் அரசியலுக்குள்ளே வர்றாரு அப்படின்ற அந்த ஸ்டெப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அப்போத்துலேருந்து அவர் கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் தான் அவர் கூப்பிட ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் அவருடைய அந்த அரசியல் தொலைநோக்கு பார்வை அப்படின்றது மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப ஒரு குறியாக இருந்தார். அவரோட கொள்கைகளும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவரை நம்பி போயிட்டால் சாப்பிட்றலாம், பண்ணிக்கு பசியாக இருக்குது நான் போயிட்டேன் அப்படின்னா சாப்பிட்றலாம், இதுதான் வந்து உண்மை. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், நிறைய பேர் சொல்லியும் வந்து பார்த்துருக்கோம், வீடியோஸ்லேயே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பசின்னு போனால் பசியை ஆற்றக்கூடிய ஒரு மனிதர். ஸோ அவரோட கொள்கையிலே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து ரேஷன் பொருட்களை நாங்கள் விநியோகிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய கட்சி கொள்கையாக வச்சுருந்தார். அவர் வந்து எல்லா படத்துலையும் வந்து அவர் வந்து தன்னை வந்து நிரூபிச்சுக்கிட்டார். அவர் வந்து என்னதான் ஒரு நமக்கு கேட்ட வரைக்கும் அவர் ஒரு வசதியான குடும்ப பின்னணியிலேருந்து வந்திருந்தாலும், ஆனால் சினிமா துறைக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவித்து தான் அந்த துறைக்குள்ளே வந்திருக்காரு. அதுவும் கருப்பாக இருக்கிற ஒருத்தர் வந்து எப்படி வந்து இந்த துறைக்குள்ளே வந்து மேலே வர முடியும் அப்படின்ற சவால்கள்லாம் வந்து முறியடித்து எல்லாத்துக்கும் மேலே வந்து அந்த துறையோடைய நடிகர் சங்க தலைவராக இருந்து பல விஷயங்களை வந்து அந்த காலகட்டத்தில் அவர் வந்து சினிமா துறைக்கு பண்ணியிருக்கார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அதே ஒரு எண்ணத்தோட மக்களுக்கு நம்மளால் நல்லது செய்யணும், மக்களுக்கு வந்து நம்ம ஏதாவது முடிஞ்சது செய்யணும் அப்படின்னு உங்களை நம்பி மக்களை நம்பி பல வருஷமாக தனியாக தான் ஏன் நின்னார் இருந்தார். தனியாக தான் தன்னோட கட்சி ஆரம்பித்து நான் தனியாக தான் இருப்பேன், மக்களுக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களை நம்பி நின்னார். எனக்கு அவர் இப்போ இறந்துட்டாருன்னு நம்ம கேட்கும்போது ஓகே, அவருடைய ப்ரெசன்ஸ் இனிமேல் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாதுன்ற அந்த உணர்வு தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகுதே ஒழிய, ஆனால் அவர் 6 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் கொண்டுட்டீங்கடா, எல்லாருமே கொண்டுட்டீங்க அவரை. அவரை வந்து என்னைக்கு அவர் வந்து வேறு வழி இல்லாமல் ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்தாகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் அவரை தள்ளினீங்களோ அன்றைக்கி அவர் செத்துட்டார். ஏன்னா அவர் செய்யணும்னு நினைக்கிறத தனியாக இருந்தால் தான் செய்ய முடியும், இன்னொருத்தர் கூட சேர்ந்து செய்யணும்னா அது முடியாது. ஏன்னா அதுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க. அப்போ தன்னுடைய கொள்கைகள், தன்னுடைய எண்ணங்கள் தன் மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிற ஒரு நபர் தனியாக நின்னா மட்டும்தான் அதை வந்து செயல்படுத்த முடியும். ஆனால் தனியாக நிற்கிறதுனா எப்படி? யாரை? உங்களை நம்பி தாண்டா நின்னார், உங்களை நம்பி தான் நின்னார். இன்றைக்கும் நிற்கிறாங்க. இன்றைக்கும் வந்து சீமான் போன்றவர்கள் வந்து உங்களை நம்பி பல வருஷமாக நின்றுட்டு இருக்காரு. நாளைக்கு வந்து சீமானுக்கு எதாவது ஆச்சுன்னா அன்றைக்கி இதே மாதிரி கையா முய்யா குறையோன்னு கத்திட்டு இருப்பீங்க நீங்களும். அப்போ வந்து பாராட்டி பேசுவீங்க, அவர் இதை பண்ணார், அவர் அதை பண்ணார், அவர் அந்த மாதிரி இருந்தார், இந்த மாதிரி இருந்தார்னு. ஆனால் சோறு திங்கிறவங்கள சோறு, அந்த சோறு திங்கும் போது கொஞ்சம் யோசிக்கணும். இந்த சோத்துக்காக தானே நம்ம இவ்வளோ பாடுபடுறோம், அந்த சாப்பாட்டுக்கு யார் நமக்கு உண்மையாக இருப்பா, அந்த சாப்பாடு நிலையாக எப்பயுமே நமக்கு கிடைக்கிறதுக்கு யார் உண்மையாக இருப்பா அப்படின்ற அந்த புரிதல் கூட இல்லாத கூமுட்ட முட்டாள்கள் அதான்டா மக்கள் நீங்களாக இருக்கீங்க. ஸோ அந்த ஒரு கோபம் எனக்கு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இவர் வளர்ந்து வர காலகட்டத்தில் அதான் சொன்னால, அந்த கோபத்தை அடிப்படையாக வச்சு தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறாரு, கூட்டங்களில் வந்து தண்ணி அடிச்சுட்டு இவர் வளர்றாரு அப்படின்ற மாதிரி அவருடைய உடம்போட இயலாமையை, உடம்புல இருக்கிற பிரச்சனையை அதை அவருக்கு அகெயின்ஸ்டாக மாற்றி அதை வேடிக்கை பண்ணி அதை வந்து மீம்ஸாக போட்டு மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்து அவருக்கு மேலே இருந்த மதிப்பை மரியாதையை குறைக்க வச்சு என்னென்னமாலாம் பண்ணாங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையாலுமே சுய புத்தி இருந்திருந்தா, சொந்த அறிவு இருந்திருந்தா, இத்தனை வருஷம் ஆண்டு காலமாக ஒருத்தர் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க, பார்த்துக்கிட்டு வரும்போது அவருடைய செயல் ஒரு கட்டத்தில் மாறுது அப்படின்னா அதற்கான காரணம் என்னன்னு கொஞ்சம் கூட சிந்திக்காத நிலையில தான் தமிழ்நாட்டு மக்கள்லாம் இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் எல்லாரையும் வந்து ஆண்ட கட்சி ஆள்ற கட்சி இந்த ரெண்டு கட்சியும் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க திரும்பி திரும்பி அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்களும் திரும்பி திரும்பி உங்களுக்காக யாரெல்லாம் ஒருத்தர் வந்து நல்லது செய்யணும்னு நிற்கிறாங்களோ அவங்கள கொண்டு போய் குழி தோண்டி புதைச்சிடுறீங்க. இதை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இவர் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கூப்பிட்ருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா அந்த எம்ஜிஆர் தான் எல்லாருக்கும் இப்பயும் சொன்னோம்னா எம்ஜிஆர் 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 தான் சொல்லுவாங்க. காமராஜர்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காமராஜர் அவ்வளோ செஞ்சுருக்காரு. பட் இருந்தாலும் அந்த எம்ஜிஆர் தான் நம்ம வந்து பேசுவோமே ஒழிய தமிழராக இருக்க காமராஜர் நம்ம பேசவே மாட்டோம். அவரை வந்து எந்த இடத்துலையும் கொண்டு வந்து சொல்ல மாட்டோம். எந்த வேசி ஊடகங்களும் வந்து சொல்லாது. காமராஜர் போர் இவர் வருவார், காமராஜர் போர் இவர் பசங்க போய் படிப்புக்கு செய்வார், காமராஜர் போய் மக்களுக்கு செய்வார்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது சொல்லிட்டா தமிழனுக்கு தமிழன்றத உணர்வு வந்து கொஞ்சமாவது சூடு சொரணை வந்து சோத்தில் கொஞ்சம் உப்பை போட்டு எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருவானோ அப்படின்றத பயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உணர்வை மொத்தமாக கட் பண்ணுறதுக்கு எம்ஜிஆர் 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 எம்ஜிஆர். ஏன்னா எம்ஜிஆர் சொன்னால் தானே நீங்கள்லாம் வருவீங்க. ஸோ அப்படி ஒரு நிலையை தான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பண்ணி வச்சுருக்கீங்க. பட் இவரும் கருப்பு எம்ஜிஆர் நம்ம கூப்பிட்டோம். ஏன்னா எம்ஜிஆர் நிறையா செஞ்சுருக்காரு. அவரை பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் கேட்டாலும் பட் மக்களுக்கு செஞ்சுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காரு. ஸோ அந்த ஒரு வகையில் மக்களுக்கு பெரிய ரொம்ப பெரும் அன்போடு வந்து செய்யணும், நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு நம்மளை வாழ வச்சிருந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆசையோடு இருந்த ஒரு நபரை ஒரு 6 வருஷமாக பொம்மையாக்கி அவரை வந்து ஒரு ஷோகேஸ் பொருளாக தான் அங்கங்கே காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருந்து இன்றைக்கி அவர் வந்து போய் சேர்ந்துட்டார். நம்ம VIJAYAKANTH பற்றி பேசணும்னா நிறையா பேசிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? அவர் வந்து என்ன செய்யலை அப்படின்றத தவிர என்ன செஞ்சுருக்காருன்றதான் நிறையா இருக்குது. ஸோ நம்ம அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். பட் இந்த சூழ்நிலையில் நான் என்னத்தை அவரை பற்றி பேசுறது? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட ஃபைனலாக சொல்லிக்கிறேன்டா, உங்கள் தமிழ்நாடு மக்கள்கிட்ட, ஒருத்தன் இறந்ததுக்கப்புறமா அவரை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. அவர் வந்து ஐயோ போயிட்டாரே இப்படி அப்படின்னு பேசுகிறத நிறுத்திட்டு உயிரோடு இருக்கும்போது உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை கொடுக்குற வகையில் அவங்கள ஒரு இடத்துக்கு ஏற்றி அந்த இடத்துல உட்கார வச்சு ஒரு வாய்ப்பாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கடா. ஆனால் வாய்ப்பே கொடுக்காம நம்பிக்கை மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தனை நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மக்களுக்கு கேவலமான சாவு தான் வந்து சேரும் அப்படின்றத இந்த பதிவு மூலிமா நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது.